வஸஹ்பிஹி அஜ்மஈன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே அனைத்து புகழும் உண்டாகட்டுமா. ஈருலக தூதர் கருணை நாயகம் காருண்ய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய அடிச்சுவடுகளை அப்படியே பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், சன்மார்க்க தொண்டர்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலமாக்கள், சுஹதாக்கள், வலிமார்கள், இறைநேசர்கள், குறிப்பாக அல்லாஹுடைய அடியார்களாக இருக்கக்கூடிய நம்மின் மீதும் அல்லாஹுடைய வற்றா கிருபை என்றென்றும் குன்றி நிலவட்டுமாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் ஒரு சஹாபி, அந்த சஹாபி ஹிஜ்ரத் செய்து வந்த சஹாபி, அதாவது மக்காவிலிருந்து மதினாவிற்கும் புலம்பெயர்ந்து வந்து தங்கிய ஒரு சஹாபி. அன்சாரி தோழர்கள் அல்ல. அன்சாரி தோழர்கள் என்று சொன்னால் மதினாவிலே இருந்து தங்கியவர்களுக்கு, மதினாவிலே இருக்கக்கூடியவர்களுக்கு தான் அன்சாரி தோழர்கள் என்று சொல்வார்கள். முஹாஜிரின், ஒரு ஹிஜ்ரத் செய்து வந்த ஒரு சஹாபி, அவங்க அந்த சஹாபி தொழுக வைக்கிறாங்க. தொழுக வச்சா சுபுகனுடைய தொழுகை அந்த வக்து ஆரம்பித்ததிலிருந்து அந்த வக்து முடிகிற அளவுக்கு சூரத்துல் பகராவை எடுத்து ஓதுறாங்க. 286 வசனத்தை முதல் ரக்காயத்தில் ஓதுறாங்க. பின்னாடி நின்னாங்கல்ல எல்லாரும், முடிஞ்சதுக்கு பின்னாடி நேராக ரசூல்லாட்ட போயிட்டாங்க. நேராக யார்கிட்ட போயிட்டாங்க? ரசூல்லாட்ட போய், யார் ரசூல்லா ஹிஜ்ரத் செய்து வந்தாங்க உங்களுடைய சஹாபா, உங்களுடைய தோழர்கள், உங்களுக்கும் தோழர்கள் தான், ஹிஜ்ரத் வந்த அந்த சஹாபி தொழுகை வைக்கும் போது 286 வசனத்தை முதல் ரக்காயத்தில் ஓதிட்டாங்க. எங்களால் கால் நிற்க முடியல. ஏன்னா இருக்கக்கூடிய சூறாக்கள்லே மிகப்பெரிய சூறா எதுங்க? சூரத்துல் பக்கரா. அதுக்கடுத்து ஒரு சூறா இருக்கு, சூரத்துல் அன்ஆம். ஆனால் ஃபர்ஸ்ட் என்னங்க, 286 வசனங்களை கொண்ட சூரத்துல் பக்கரா முதல் ரக்காயத்தில் ஓதுன உடனே கால்லாம் வடவெடுத்து போச்சு. ரசூல்லா கூப்பிட்டு அந்த சஹாபியை கூப்பிட்டு சொன்னாங்க, மார்க்கத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துகிறாயா அப்படின்னு கேட்டாங்க. அந்த சஹாபியை பார்த்து, மார்க்கத்தில் குழப்பத்தை ஏற்படுத்துகிறாயா, மக்களுக்கு மத்தியில் மென்மையான முறையில் நீ நடந்து கொள். மக்களுடைய அதாவது தோதுவிற்கு, மக்களுடைய ஏற்றவாறு, அவர்களுடைய தோதுவிற்கு ஏற்றவாறு என்னது மென்மையாக நடந்து கொள்ளும். ஏன்னா தொழுகை வைக்கும் போது வயதானவர்கள் இருப்பாங்க, தொழுகை வைக்கும் போது யார் இருப்பாங்க? குழந்தைகள் இருப்பாங்க, வயோதிகள் இருப்பாங்க, முடியாதவர்கள் இருப்பாங்க. அப்ப அதற்கு தகுந்தாற்போல் தொழுகவை, குழப்பத்தை ஏற்படுத்தி விடாதே, ஃபித்னாவை ஏற்படுத்தி விடாதேன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சஹாபியை கூப்பிட்டு சொன்னாங்க. நேற்று அந்த சூரத்துல் பகராவை பற்றி சொல்லிக்கொண்டே வந்தோம். அப்ப அந்த சூரத்துல் பகராவில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய ஒரு விஷயத்தை சொன்னாங்க. யார் சூரத்துல் பகராவை ஓதுகின்றார்களோ, எந்த வீட்டில் ஓதப்படுகிறதோ அந்த வீட்டில் ஷைத்தான் விரண்டோடுகிறான். இந்த விரண்டோடுகிறாங்கிற வார்த்தை எப்ப சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா, உமர் ரலியல்லாஹு அவர்கள் ஒரு பாதையில வந்தா ஷைத்தான் இன்னொரு பாதையில் ஓடுகிறான், விரண்டோடுகிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அதுக்கடுத்து இந்த வார்த்தையை எதற்கு பயன்படுத்துறாங்க அப்படின்னா, சூரத்துல் பகராவிற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயன்படுத்துறாங்க. யார் சூரத்துல் பகராவை தங்களுடைய வீட்டில் ஓதுகிறார்களோ, 286 வசனத்தை யார் ஓதி முடிக்கிறாங்களோ, ஷைத்தான் அந்த வீட்டில் இருந்தா, எந்த வீட்டில் பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடலையோ அந்த வீட்டில் என்னங்க ஷைத்தானுடைய உணவு இருக்கு. ஷைத்தான் என்ன சொல்லுவானா, இந்த வீட்டில் எனக்கு ஒரு உணவு இருக்கிறது, ஏனென்று சொன்னால் இவர்களுடைய பிள்ளைகள், இவர்களுடைய தகப்பன்கள், இவர்களுடைய குடும்பத்தார்கள் யாரும் என்ன பண்ண மாட்டாங்க, பிஸ்மில்லா சொல்லி சாப்பிட மாட்டாங்க, எனவே எனக்கு இந்த வீட்டில் உணவு இருக்கிறது என்று சொல்லி ஷைத்தான் வந்து கொள்வானா. அப்ப யார் சூரத்துல் பகராவை ஓதுகின்றார்களோ அந்த வீட்டில் ஷைத்தான் விரண்டோடுகிறான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த சூரத்துல் பகராவுல அல்லாஹு தாலா மரணத்திற்கு பின்னால் உயிர் எழுப்பப்படுதல், அதாவது உயிர் கொடுத்து எழுப்பப்படுதல் அப்படிங்கிற ஒரு விஷயம் பிரதானமான விஷயம். அதாவது மனுஷன் எதை வேணாலும் ஏத்துக்குவான், ஆனா மரணத்திற்கு பின்னால் உயிர்ப்பிக்கக்கூடிய விஷயத்தை ஏற்றுக்கிட்டாதான் உண்மை முஃமின். உண்மை முஃமினுடைய அடையாளங்கள்ல இந்த ஒரு விஷயமும் வந்துடும். மௌத்துக்கு பின்னால் உயிர் கொடுத்து எழுப்பப்படுதல், அதுவும் ஈமானுடைய இதுல வந்துடும். ஆனால் அந்த காலகட்டத்துல அந்த சூழ்நிலைகளுக்கு மத்தியில நடந்த சில விஷயங்களை, அதாவது மரணத்திற்கு பின்னாலும் கூட அவர்களுடைய கண் முன்னிலையில உயிர் கொடுத்து எழுப்பப்பட்ட ஒரு 5 சம்பவங்கள் இந்த சூரத்துல் பகராவில் அல்லாஹ் தஆலா பதிவு செய்கிறார். அதுல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தோழர்கள் அந்த காளை மாட்டை வணங்கினாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து தூர்சினா மலையில தௌராத்துடைய வேதத்தை பெற்றுக்கொள்வதற்காக போகும்போது தன்னுடைய சகோதரர் ஹாரூனை என்ன பண்றாங்க, பொறுப்புதாரியாக வைத்துவிட்டு இந்த இடத்தை விட்டு நான் வந்து அங்க போய் தௌராத்துடைய வேதத்தை வாங்குறதுக்காக போறாங்க. இதற்கிடையில சாமிரி என்பவன் மூலமாக என்னங்க ஒரு காளை மாடை கொண்டு வந்து அந்த காளை மாட்டை வணங்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கு மத்தியில மக்களை திரட்டிட்டான். வந்து பார்க்கறாங்க. வந்து பார்த்துட்டு தன்னுடைய சகோதரருடைய தாடியை என்னது மூசா அலைஹிஸ்ஸலாம் பிடிச்சி, நான் எதை நம்பி உன்னை விட்டுட்டு போனேன், நீ மக்களை என்ன ஆக்கி வச்சிருக்கிற, ஆனா அவங்க எதுவும் பண்ணல, ஆனால் மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, சாமிரி என்பவன் மூலமாக திசை திருப்பப்பட்டார்கள், வழிகெடுக்கப்பட்டார்கள். அப்ப அந்த காளை மாட்டை வணங்கினாங்க. அப்ப அந்த காளை மாட்டை வணங்கினதுக்காக இந்த தோழர்களை எல்லாம் அழைத்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்வதற்காக போனாங்க. அப்ப தௌபா செய்யறதுக்காக போகும்போது அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, நாங்க அல்லாஹ்வை பார்க்கணும். எப்படிங்க அல்லாஹ்வை நேரடியாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லன் நு'மின லக ஹத்தா நரல்லாஹ ஜஹ்ரத்தன், நாங்கள் அல்லாஹ்வை பார்க்கும் வரை உண்மை முஃமினாக ஆக முடியாது. நாங்கள் உண்மை முஃமினாக ஆக வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் ஈமானை ஏற்றுக்கொண்டவர்களாக ஆகணும்னு சொன்னா அல்லாஹ்வை நாங்க பார்க்கணும் அப்படின்னு.
அப்ப அல்லாஹ் என்ன பண்ணான்னா, அகதத்துஹுமுஸ் சாயிகத்து, ஒரு இடியை அல்லாஹ் தஆலா இறக்கி வச்சான். அந்த தூர்சினா மலையில ஒரு இடியை இறக்கி வச்சு கிட்டத்தட்ட அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட ஒரு 70 பேர் போனாங்க. எத்தனை பேருங்க? 70 பேர். அந்த 70 பேரும் அந்த இடியில மௌத்தா போனாங்க. அந்த இடியில மௌத்தா போயிட்டு சும்மா பஅத்னாக்கும் மின் பஅதி மௌத்திக்கும், உடனே அல்லாஹ் தஆலா என்ன பண்ணிட்டான், மௌத்தாக்கி உடனே எழுப்புனான். அல்லாஹ் தன்னுடைய ஆற்றலை மட்டுமே அந்த இடத்துல காட்டினான். அல்லாஹ் தன்னை காட்டுவதற்கு முயற்சிக்கப்படும் போது ஒரு இடியை இறக்கி வச்சு அந்த மக்களால் தாங்க முடியல. அப்ப அந்த இடிக்கு பின்னால் அவர்கள் மௌத்தாக்கப்பட்டு ஒரு 70 பேர் என்ன பண்ணிட்டாங்க, மௌத்தாகி திரும்பி எந்திரிச்சாங்க. அப்ப இந்த